வணக்கம் free fire வீரர்களே. இந்த வீடியோவில் free fireல ஜெயிக்கிற ரகசியங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஆட்டத்தை ஆள தயாரா? அப்போ ஆரம்பிக்கலாம். முதல்ல உங்க விளையாட்டு பாணிக்கு ஏத்த கேரக்டரை தேர்ந்தெடுங்க. வேகத்துக்கு கெல்லி, குணப்படுத்த டிஜே ஆலோக், புத்திசாலித்தனமா தேர்வு செய்யுங்க. அடுத்து சூட்டம் குறைவான இடங்கள் இறங்கி பாதுகாப்பா ஆயுதங்களை சேகரிங்க. ஆரம்பத்திலேயே சண்டைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா மட்டும் அதிக கூட்டம் இருக்க இடங்களை இறங்குங்க. நீல வளையத்தை கவனமா பாருங்க. அங்க நிறைய பொருட்கள் கிடைக்கும், ஆனா ஆபத்தும் அதிகம். சமநிலையை கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். உங்க குழுவினருடன் தொடர்ந்து பேசுங்க. ஒற்றுமையே பலன்னு சொல்வாங்களே, அது உண்மைதான். வாய்ஸ் சாட் பயன்படுத்துங்க, எதிரிகளை குறிப்பிடுங்க, இணைந்தே இருங்க. கடைசியா பயிற்சி தான் உங்களை சிறந்தவராக்கும். பயிற்சி முறையில் நேரத்தை செலவிட்டு துப்பாக்கி சுடுதல், அசைவுகள் போன திறங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். சரி, free fireல வெற்றி பெற தயாரா? ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு களத்தில குதிங்க. சிறந்த வீர் வெல்லட்டும். மகிழ்ச்சியான விளையாட்டு.